அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெயர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கு பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த Kavipriya அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிடத்தை தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற போகிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாத குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். Kavipriya என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்கள்லாம் தடைகள் இருக்குங்க. மூணாவது பாயிண்ட், அழகானவங்களா இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட், மன அழுத்தம் எப்போதுமே உங்கள்கிட்ட இருக்கும், மைண்ட் ஸ்ட்ரெஸ் எப்போதுமே இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட், நீங்கள் வேலை பார்த்தாலும் தொழில் செஞ்சாலும் சரி டென்ஷன் ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கும். ஆறாவது பாயிண்ட், அட்ராக்டிவான தோற்றம் உண்டு. ஏழாவது பாயிண்ட், ட்ரெஸ்ஸிங்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. எட்டாவது பாயிண்ட், ஒன்று சளி தொல்லை இல்லைன்னா சைனஸ் வீசிங் மூணுல ஒன்றால் அவதிப்படுவீங்க. ஒன்பதாவது பாயிண்ட், உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவாக இருக்கும். பத்தாவது பாயிண்ட், அப்பா வந்து கூட பிறந்த உடன்பிறப்ப பேச்சுவார்த்தைலாம் விலக்கி வச்சிருப்பாரு. பதினோராவது பாயிண்ட், சோம்பேறித்தனம் அசால்ட்டு தானே உங்கள்கிட்ட அதிகமாக இருக்குங்க. பன்னெண்டாவது பாயிண்ட், படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் உங்களுக்கு அமையும். பதிமூணாவது பாயிண்ட், ஒரு குழந்தை உங்களுக்கு தாமதமாகும். பதினாலாவது பாயிண்ட், குழந்தை சீக்கிரம் கிடச்சுன்னா குழந்தை குழந்தை விஷயத்தில் ஒரு ஏமாற்றம் மன வருத்தமும் இருக்குங்க. பதினாலாவது பாயிண்ட், தூக்க பிரியராக இருப்பீங்க. பதினாறாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் ஸ்டெடி மைண்டுங்கிறதுங்க இருக்காதுங்க, நிலையான முடிவு உங்களால் எடுக்க முடியாது. பதினேழாவது பாயிண்ட், அத்தை உறவுகள் விரிசல்கள் இருக்கும். பதினெட்டாவது பாயிண்ட், ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட், புத்திசாலியாக இருப்பீங்க. இருபதாவது பாயிண்ட், புத்தியாக லாபம் அடைவீங்க. இருபத்தி ஓராவது பாயிண்ட், அப்பாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும் அல்லது ஃபைனான்சியல் பாதிப்புகள் இருக்கும். இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், சொந்த ஊர்லேயோ அல்லது பழகின ஊர்லேயே தான் வாழ ஆசைப்படுவீங்க. இருபத்தி மூணாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உண்டு. இருபத்தி நாலாவது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், குதர்க்கமாக பேசுவதில் வல்லவராக இருப்பீங்க. இருபத்தி ஆறாவது பாயிண்ட், தந்திரசாலியாக இருப்பீங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட், எதை யோசிச்சு தான் முடிவெடுப்பீங்க, உடனே முடிவெடுத்துட மாட்டீங்க. இருபத்தெட்டாவது பாயிண்ட், வரவும் செலவும் சரியாக இருக்கும், சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், அடிக்கடி வயிற்று வலி வரும். முப்பதாவது பாயிண்ட், இடம் வீடு சொத்தா லாபம் உண்டு. முப்பத்தி ஒன்பது ஓராவது பாயிண்ட், தம்பி தங்கச்சியுடன் கருத்து வேறுபாடு உண்டு. முப்பத்திரெண்டாவது பாயிண்ட், ஒன்று உங்களுக்கு சுயநலம் என்ன இருக்கும் அப்படின்னா எதுலையுமே ஆதாயம் கருதி தான் ஈடுபடுவீங்க. முப்பத்தி மூணாவது பாயிண்ட், அப்பாவால் ஆதாயம் முன்னேற்றம் உண்டு. முப்பத்தி நாலாவது பாயிண்ட், கணவர் பிடிவாதக்காரராக இருப்பார். முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், கணவர் வழியிலேயோ அல்லது கணவர் வழி உறவினர்லேயோ ஒரு பெருத்த அவமானங்கள் சந்திப்பீங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். முப்பத்தி ஆறாவது பாயிண்ட், மேரேஜுக்கு அப்புறம் தனி கொடுத்தனம் போயிருவீங்க. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட், எட்டை பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. முப்பத்தெட்டாவது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட், சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க, உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிடுறத விரும்ப மாட்டீங்க.
நாற்பதாவது பாயிண்ட் ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உண்டு. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் சித்தப்பா வாழ்க்கையை பாதிக்கப்பட்டிருக்கும். நாற்பத்தெண்டாவது பாயிண்ட் சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாது, மீறி செஞ்சால் நஷ்டமாயிரும். நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் கடன் பிரச்சனை உண்டு. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் அம்மா வழியில் அற்பாயில் இறந்து போனவங்க உண்டு. அவங்கள நினச்சி நீங்கள் அமாவாசை தரும் தயிர் சாதம் கொடுப்பது உங்களுக்கு புண்ணியத்தை தரும். நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் அம்மா கூட பிறந்தவங்க ஒருத்தங்களுக்கு மன வாழ்க்கையை பாதிக்கப்பட்டிருக்கும். நாற்பத்தாறாவது பாயிண்ட் மில்க் ஸ்வீட்ஸ்னா உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் மாமனார் வந்து ஃபைனான்சியல் ரீதியாக ஹெல்த் ரீதியாக கஷ்டப்படுவார். நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் அடிக்கடி இடமாற்றங்களை சந்திப்பீங்க. நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் உங்களுக்கு வசிய மருந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது உங்கள் பேரே சொல்லிடுதுங்க. இதுக்கு உண்டான சிம்டம் சொல்கிறேன். கை கால் சோர்வுகள் அடிக்கடி இருக்குங்க. நெஞ்சு ஒரு சைடு சுருக்கு சுருக்குன்னு குத்துற பெயின் இருக்கும். பிடிச்சதை உங்களால் சாப்பிடவே முடியாது. எவ்வளோ பசி சாப்பிட்டாலும் பசிக்கிற உணர்வுகள் இருக்குங்க. கண்டிப்பாக இதுக்கு வந்து நல்ல தீர்வு இருக்குங்க. வேறு யாரையும் நம்பி ஏமாந்துடாதீங்க. வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. முப்பதே நாளில் உங்கள் ஹெல்த்து நல்ல ஆரோக்கியம் அடைஞ்சிருவாங்க. ஏன்னா வயிறு தாங்க முக்கியம், வயிறு தாங்க கோவில். அது உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்க அவசியம் இதை சரி செய்யணும். வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. ஐம்பதாவது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்வாளிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் Kavipriya என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறோம், ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.